எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்கன்னு அப்படி பார்த்தீங்கன்னா, என்னோட வந்து படம் வந்து இன்னைக்கு வந்து டீசர் அண்ட் ட்ரெய்லர் லான்ச் ஆகுது. ஸோ அதனால நானும் மாமாவும் லான்ச்சுக்கு போக போகிறோம். அண்ட் எஸ், இன்னைக்கு அட்டையர் வந்து இதுதான் ஃபுல் ட்ரெஸ். அண்ட் வந்து எப்பயும் போல் என்னோட சாரி வந்து கம்ஃபர்ட் ஜோன், எப்போ பார்த்தாலும் சாரி தான். அது இப்போ வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. தம்பிக்கு ஃபீட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து சாரி கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. ஆஸ் யூஷுவல் சாரி யார்ட்டுன்னு தெரியுமா? It's from Tanvi boutique. So அவங்க கிட்ட இருந்து தான் வந்து சாரி வாங்கியிருந்தேன். அப்படின்றதுக்குள்ளே எல்லாமே ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி சூப்பராக கொடுத்துட்டாங்க ஒன் டேக்குள்ளே. என்னோட ஃபேவரட் பொட்டிக். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து vlog போகலாம். வாங்க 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 வாங்க. எஸ், ஓப்பனிங் மட்டும் தான் நான் தனியாக கொடுப்பேன். ஆனால் மீதி ஃபுல் vlog மாமா என் கூட தான் இருப்பார்.
ஆமாம், வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்ன இரும்பலா இருக்கு, எங்க சுத்துனீங்க 2 நாளா?
2 நாளாக நான் பிஜிபி போயிட்டு வந்தேன்ல உன்னை விட்டுட்டு.
ஆமா ஆமா,
அதனால ஒரு 2-3 ஃபங்க்ஷன் தொண்டை கட்டிக்கிச்சு.
தொண்டை கட்டிக்கிச்சு. ஸோ எஸ், இப்போ நாங்கள் வந்து லொக்கேஷன் போயிட்டுருக்கோம்.
சீட் பெல்ட் போட்டுருக்கோம்,
ஆமாம்,
சீட் பெல்ட் போட்டுருக்கோம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுங்க, வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
ஆமாம், ஸோ இன்னைக்கு வந்து பாப்பாவோட கூரன் படம், அதோட audio trailer launch and audio launch.
ஆமாம், Yes,
So இந்த படம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்.
ஆமாம், இதில் நிறைய மெமரிஸ் இருக்குது.
ஆமாம்.
என்னென்ன மெமரிஸ் இருக்குது தெரியுமா? நான் பேச்சுலராக இந்த படத்தில் ஒர்க் பண்ணேன், கல்யாணம் ஆகிட்டு ஒர்க் பண்ணேன், அதுக்கப்புறம் தம்பி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போதும் நான் ஒர்க் பண்ணேன்.
ம் ம்
ஸோ என்னோடய 3 ஃபேஸ் வந்து இந்த படத்துக்குள்ளே இருக்கும். எப்படின்னா, போன வருஷம் ஃபெப்ரவரி ஆரம்பித்தாங்க. ஸோ எங்கேஜ்டு, கல்யாணம், அதுக்கப்புறம் தம்பி வயிற்றுல இருக்கும்போது 2-3 பேட்ச் ஒர்க் ஒர்க் பண்ணேன். ஸோ அண்ட் வந்து 7th மந்தில் அப்போ தான் நான் டப்பிங்கும் போனேன். ஸோ வந்து இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் டீமுமே வந்து அவ்வளோ அழகான டீம். என்னை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து வெட்டிங் டைமில் வந்து அம்மா அப்பா இப்படி பத்திரிக்கை, மாமா இப்படி பத்திரிக்கை கொடுக்கும்போது நான் தனியாக ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நானும் மாமா வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தனால நாங்கள் எங்கள் வீட்டு போன மாதிரி பார்த்துக்கிறோம், நீங்கள் பயப்பட பயப்பட சொல்லிட்டு நிக்கியானாலேருந்து, நிதின் ப்ரோலேருந்து, assistant directors and whole production team எல்லாருமே வந்து என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க. நான் என்னென்ன கேட்குறேன்னு எனக்கு அது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாங்க. தெரிஞ்சு சில பேர் வந்து ப்ரொடக்ஷன் டீமுக்கு தெரிஞ்சு வாங்கி தருவாங்க. சில பேர் வந்து தங்கச்சி சும்மா அப்படி போனால் உனக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு என்னை வந்து பார்த்துக்கிற டீம் வந்து கூரன் டீமு. அண்டு ஒரு மாதிரி நல்ல மெமரிஸ். கொடைக்கானலில் வேறு ஷூட் பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு.
எல்லாரையும் விட எஸ்ஏசி சார் வந்து நான் பார்த்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, நீ போயிட்டு வர வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு.
ஆமாம், எதுக்கு நீங்கள் இப்போ வரீங்க, லாஸ்ட் டே அன்னைக்கு வாங்க அப்படின்னு வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக சொல்லுவார் சார்.
ஆமாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ அவளை போய் பார்க்க போகும்போது என்ன சொல்லுவாருன்னா, ஒரு காதல் பறவை இன்னொரு காதல் பறவை தேடி வருகிறது அப்படின்னு கிண்டல்லாம் பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமாம், அவர் வந்து நிறைய இது மாதிரி நாசுக்காக கலாய்ப்பார்.
ஆமாம்.
அண்ட் வந்து சாரை பற்றி சொல்லணும்னா, நான் வந்து ஃபுல் இந்த vlog-ஓட எண்டில் நான் சாரை பற்றி நான் நிறைய பேசணும். ஏன்னா அவர் கூட அந்த ஒரு 20 நாள் நான் ஒர்க் பண்ணேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், அவர் கூட நான் கற்றுக்கிட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அவ்வளோ நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஏன்னா ஒரு விஷயத்து கூட நான் வந்தேன் போனேன் அப்படின்னு ஷூட்டில் அவர் இருக்க மாட்டார், அவ்வளோ இன்வால்வ்டாக பண்ணுவார். அண்ட் ஓவரால் வந்து சூப்பரான டீம் எனக்கு கூரன் டீம் வந்து.
ம் நீ அங்கே போய் கண்டினியூ பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அண்ட் ஆஃப்டர் தம்பிக்கு அப்புறம் இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் போகிறோம். என்னதான் வந்து ஈவெண்ட் மைண்டில் இருந்தாலும் முக்கால்வாசி இப்போ வந்து எனக்கு மூலையில் தம்பி தான் ஓடிட்டு இருக்கு. தம்பி என்ன பண்ணுறான், தம்பி என்ன பண்ணுறான். நான் அதனால தான் வந்து பர்மிஷன் கேட்டேன், சார் ஒரு மணி நேரம் தான் நான் வர முடியாது, அதுக்கு மேலே முடியாது, வீட்டில் தம்பி இருக்கனால. அதில் இப்போ ஒரு மதர்ஹுட் ஃபீலிங் வந்துச்சு மாமா, எனக்கு ரொம்ப மதர்ஹுட் ஃபீலிங் வந்துச்சு.
சரி, வெரி குட். வரணும்ல.
ஆமாம்.
ம் ம்
ஸோ அதனால் ஆஃப்டர் வந்து ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் போகிற ஃபஸ்ட் ஈவெண்ட்டு ரொம்ப ஜாலியாக இருக்குது, எக்ஸைட்டடாக இருக்குது, எப்படி இருக்க போகுதுன்னு.
ம்.
கூண்டுல ஏறி சாட்சி சொல்ல போகுது.
மனுஷன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது.
முதல் முறையா ஒரு நாய் பேசும்போது அதை டிரான்ஸ்லேட் பண்ணி நம்மளும் கேட்க போறோம் இந்த கூரன் படத்தின் மூலமா.
ஹலோ, எங்கேப்பா இருக்கீங்க? வாங்க வாங்க.
அப்போ தான் நம்ம டைரக்டர் நிதின் மம்முட்டி, ஓ சாரி சாரி, மம்முட்டி இல்லை, அதே கரெக்ட் பண்ணது விபின் நிதின் வெம்பு.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டேஜில் இருக்க பெரியவங்க எல்லாருக்குமே வணக்கம். கவிதா அக்கா சொன்ன மாதிரி தான் என்னோட லைஃப்பில் வந்து கூரன் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நான் அட்டன் பண்ணுற ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட் வந்து என்னோட படமாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு விக்கி அண்ணா சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியும் நான் ஒர்க் பண்ண படம் வந்து கூரன் மட்டும்தான். அண்டு முதல் நன்றி வந்து என்னோட ஃபேமிலி தான். அம்மா, அப்பா, மாமா, அவங்க 3 பேருக்கும் பெரிய நன்றி. ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவாக நீ போ, நாங்கள் பின்னாடி இருக்கோம்னு சொல்லி என்னை ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறது ஃபேமிலி தான். ஃபஸ்ட்டு thanks வந்து ஃபேமிலிக்கு. And crew and director SI sir எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஏன்னா எஸ்ஐ சார்கிட்ட வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டே தான் இருந்தேன். விக்கி நான் சும்மா யதார்த்தமாக சொல்லிட்டாங்க சார் 80+ன்னு, அப்படிலாம் இருக்கவே மாட்டார் செட்டில். நீங்கள் பார்க்கும் போது எங்களை விட பயங்கர ஃபாஸ்டா அண்ட் எனர்ஜியா இருக்க முதல் ஆள் வந்து எஸ்ஐசி சார் மட்டும்தான். அவர் சொன்ன இன்சிடென்ட் எல்லாமே உண்மை. ஏன்னா அந்த ஃபீவர் டைம்ல சார் கூட நான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு ஃபீவர், எங்க எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் நடுங்குறோம். ஆனா அவர் வந்து இல்ல பரவாயில்ல போலாம் அப்படின்னு அவ்வளோ ஒரு போல்டா ரொம்ப எனர்ஜியா இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து எஸ்ஐசி சார் மட்டும்தான். அண்ட் என்ன சொல்றது, அவ்வளோ குளிர் கொடைக்கானல்ல இருக்கும். பட் ஆனா ஆக்ஷன் சொன்னா எங்க இருந்து வந்து அந்த ஒரு 16 வயசு ஒரு இளம் குட்டி பையன் வந்து சார்குள்ள எப்படி வருவாருன்னு தெரியாது. அந்த ஆக்ஷன்ற ஒரு வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அவருடைய ஃபுல் மூவே வந்து பயங்கர எனர்ஜியா இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நான் சாரோட ஒர்க் பண்ண விஷயத்துல நான் கத்துக்கிட்ட விஷயம் என்னன்னா பர்ஃபெக்ஷன் அண்ட் டெடிகேஷன். இது ரெண்டுமே நான் சார்ட்ட வந்து கத்துக்கிட்டேன். ஏன் நான் சொல்றேன்னா டெடிகேஷன் ஏன் எப்படி அவர்கிட்ட கத்துக்கிட்டேன்னா, நாங்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவர் நிற்பாரு. நான் ஒரு 2 நிமிஷம் தான் லேட்டா போயிருப்பேன், அதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ பயம் இருக்கும், ஐயோ சார் வந்துட்டாரா நம்ம லேட்டா வந்துட்டோமேன்ற அந்த பயம் இருக்கும். ஸோ இன்ன வரைக்கும் அந்த டெடிகேஷன் அவ்வளோ அழகா அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அந்த விஷயம் நான் சார்கிட்ட கத்துக்கிட்டேன். பர்ஃபெக்ஷன் என்னன்னா, ஷூட் முடிஞ்சிருச்சு, சார் ஒரு ஆக்டர், ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓகேப்பா நான் வந்து என் ரூமுக்கு போறேன் அப்படின்னு இல்லாம, அன்னைக்கு வந்து என்னோட காஸ்டியூம் வந்து கொஞ்சம் கலரிங் சரியில்லை அப்படின்னால நான் வேற விஷயமா நானும் மாமாவும் பர்ச்சேஸ் பண்ண போயிருந்தோம் கொடைக்கானல். சரி வீட்டுக்கு சாக்லேட்ஸ் வாங்கலாம்னு போனப்போ சார் வந்து ஆப்போசிட்ல வந்து நான் சொன்னேன், மாமா ஐயோ சார் வராரு என்னன்னு தெரியல அப்படின்னு. சார் என்ன சார் இந்த பக்கம் அப்படின்னு. வா வா கரெக்டா நீ வந்துட்ட, உனக்கு தான் நான் காஸ்டியூம் இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண வந்தேன், உன்னோட கலரிங் சரியில்லை இன்னைக்கு கேமரால பார்க்கும் போது, ஸோ அதனால உனக்கு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ண வான்னு சொல்லிட்டு 8:30 மணிக்கு கொடைக்கானல் எவ்வளவு குளிர் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த 8:30 மணிக்கு எனக்காக ஒரு காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணி நெக்ஸ்ட் டே வந்து நாளைக்கு காலையில எனக்கு காஸ்டியூம் போட்டு வந்து காமிக்கணும் கேமரா முன்னாடி. நெக்ஸ்ட் டே காமிக்கும் போது இது பர்ஃபெக்டா இருக்குன்னு அந்த பர்ஃபெக்ஷன் வந்து சார்ட்ட நான் கத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எஸ்எஸ் சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப பாக்கியமா இருக்கு. அதே மாதிரி நான் ரொம்ப பெருமையா சொல்லுவேன், விஜய் சார் கூடயும் ஒர்க் பண்ணிட்டேன், அவங்க அப்பா எஸ்எஸ் சார் கூடயும் நான் ரொம்ப ஒர்க் பண்ணிட்டேன். எப்படி பிகில பாண்டியம்மான்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஆழமா இன்னைக்கும் வந்து கவிதா பாரதி சார் வந்து நான் Pandiyamma தான் கூப்பிடுறாரு. அது எனக்கு வந்து அவ்வளோ பெருமையா இருக்கு. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பா கூரன் வந்து ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் எனக்கு கொடுக்கும். அண்ட் நெக்ஸ்ட் thanks வந்து to our director Nithin bro. நான் அவர் சார்லாம் கூப்பிட மாட்டேன், ப்ரோன்னு தான் சொல்ல. ஸோ அந்த பாண்ட்லேயே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்ன செட்ஸில் வச்சிருந்தாரு. அவர் ரொம்ப கூலஸ்டான டைரக்டர். அவருடைய வே ஆஃப் எக்ஸ்பிளனேஷன் ஸ்கிரிப்ட் எல்லாமே வந்து ரொம்ப கூலாக இருக்கும். நிறைய டென்ஷன்ஸ் ஆஸ் அ டைரக்டரா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய டென்ஷன் ஓடிட்டே இருக்கும். ஆனால் எனக்கு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும் போதோ இல்லை மற்ற ஆர்டிஸ்டோ இல்லை மற்ற ப்ரொடக்ஷன் டீம் யார்ட்ட பார்க்கும்போது ரொம்ப கூலாக ஓகே ஓகே போகலாம் போகலான்னு வந்து ரொம்ப கூலாக இருக்கக்கூடிய டைரக்டர் வந்து நிதின் ப்ரோ. அண்ட் அவருடைய thoughts and broad minded of script வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது தெரியும். ஸோ டெபியூ மாதிரியே தெரியாது, ரொம்ப அழகாக கொடுத்துருந்தீங்க. Thank you Nithin bro for choosing. Thank you SS sir என்னை செலக்ட் பண்ணதுக்கு. அண்ட் பெரிய பெரிய நன்றி வந்து விக்கி அண்ணா. விக்கி அண்ணா வந்து நான் எது கேட்டாலும் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நோ சொல்லவே மாட்டாரு. நம்ம எனக்கு என்ன தெரியல, நான் எந்த ஷூட் பண்ணாலும் அவர் செல்ல பிள்ளையா இருந்தேன். அதே மாதிரி நான் என்ன கேட்டாலும் விக்கி அண்ணா ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து நோ இல்லைம்மா பண்ணிடலாம், இது பண்ணிடலாம், அது பண்ணிடலாம். 1000 டென்ஷன் இருக்கும். 1000 டென்ஷன் நடுவுலையும் என்ன ரொம்ப அழகா பார்த்துட்டது வந்து விக்கி அண்ணா. Thank you Vicky அண்ணா. இன்னைக்கு வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் ரிங் கொடுத்தோடனே என்னம்மா சொல்லுமான்னு கேட்குறீங்க, அந்த அந்த லவ்வுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் டிஓபி அண்ணா மார்டின் அண்ணாவோட ஒர்க் வந்து நீங்க வந்து ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது தெரியும், அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஒவ்வொரு சீனையும் ரசிச்சு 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 எடுத்திருந்தாரு. அண்ட் அதுக்கு ஆட் ஆன் ப்ளஸ்ஸாக வந்து எடிட்டிங்கும் அண்ட் மியூசிக் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு சார். நான் வந்து சாரோட படம் பார்த்துருந்தேன், நான் அப்போ சொன்னேன் ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப பிளெண்டடாக இருந்துச்சு. ஸோ எங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. அதை தாண்டி வந்து பெரிய பெரிய thanks வந்து டெக்னீஷியன்ஸ் அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அண்ணா. நான் வந்து அப்பார்ட் ஃப்ரம் ஆர்டிஸ்ட் கூட இருந்ததை விட அதிகமாக வந்து ஏடி அண்ணா கூட தான் நான் இருந்திருக்கேன். ஏன்னா என்ன ரொம்ப அதிகமாக பாசமாக பார்த்துக்கிட்டது அங்கே ஒரு 5-6 பேர் அப்படியே எல்லாமே ஸ்கேட்டர்டாகி உட்காந்துருக்காங்க, அவங்க தான். ஸோ பெரிய பெரிய நன்றி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அண்ணா, கோ டைரக்டர் அண்ணா, டெக்னீஷியன் அண்ணா, சந்து அண்ணா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஒரு பெரிய crew YG Mahendran sir, Kavitha Bharathi sir, Balaji Sakthivel sir and வந்து ஜார்ஜ் சார், எல்லாரோடையும் சேர்ந்து இந்த படத்துல நான் நடிச்சதுக்கு ரொம்ப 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 பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா பத்திரிகை நண்பர்கள் நீங்க தான் வந்து இந்த படத்தை வந்து இன்னும் அழகா கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா எவ்வளோ படம் எடுத்தாலும் அது உங்க கையில மட்டும்தான் எப்படி போய் சேருதுன்ற விஷயம் இருக்கு. ஸோ நீங்க வந்து கண்டிப்பா நல்லபடியா கொண்டு போய் சேர்ப்பீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. பிழைகள் இருந்தாலும் சொன்னீங்கன்னா நாங்க வந்து கரெக்ட் பண்ணிப்போம். So thank you so much.
Robo Sankar அவர்களை சில வார்த்தைகள் வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். ரொம்ப அழகாக பேசுகிறாங்க என்னுடைய பாப்பா, பார்த்துருப்பீங்க. சார் சொன்ன உடனே அவர் கைதுட்டான், நீங்கள் கைதுட்டுவீங்கன்னு நினச்சேன். அவங்க சொன்ன மாதிரி ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு அழகான ப்ரெஸ் மீட்டில் அழகான படத்தோட திரும்ப அவங்க லான்ச் பண்ணுறாங்க. எப்படி விஜய் சாருடைய படம் வந்து மிகப்பெரிய பேர் கொடுத்துச்சு, அது மாதிரி இந்த திரைப்படத்துலையும் செல்லமாக அவர் வந்து அந்த குண்டம்மா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன்னு சொல்லி அந்த படத்தில் வந்து திரும்பவும் அதை வந்து முத்தாய்ப்பாக அந்த பேரை வச்சுருக்காங்க. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும். நான் செட்டுக்கெலாம் போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இயக்குனர் மரியாதைக்குரிய எஸ்எஸ்சி சார் வந்து அவருடைய படமும் நான் நடிச்சிருக்கேன். மானாவாரியாக திட்டு வாங்கியிருக்கேன், அதை நான் சொல்லலை. ஆனால் எவ்வளோ எனர்ஜெட்டிக்னு இவங்கெல்லாம் பார்த்தாங்க இல்லையா, அதே மாதிரி நான் அந்த படத்தில் பார்த்தா கிரெயின் ஷாட்டு, ஜேசிபிலேருந்து கீழே குதிக்கணும், கீழே ஃபுல்லாக மணல், நல்ல மொட்டை வெயில், அவர் வாட்டு ஒரு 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 ஏறி போகிறாருங்க. ஜேசிபிலேருந்து எப்போ குதிக்கணும்னு சொல்லுங்க, குதிச்சுடுறேன், ரெடியாக இருக்கேன் அப்படின்னு. நாங்களும் நெஞ்சில் அப்படி உசுர கையில் பிடிச்சிக்கிட்டு என்னப்பா அவர் வாட்டுக்கு மேலே ஏறி குதிக்கிறாங்க, ஷாட் சொல்லுங்க அப்படின்னு. அவ்வளவு தூரம் சித்தப்பா அந்த ஒரு ஹில்ஸில் ஏறுறாரு, உருள்றாரு. இவர் உருள்றதை பார்த்து எனக்கு என்ன பயம்னா, நம்மளே இதே மாதிரி உருளை விடுவாரோ, நம்மளே குதிக்க சொல்லுவாரோ அப்படின்னு நான் பயந்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இடையில எல்லாம் வந்து நான் கொடைக்கானல் போகும்போது சாரை பார்க்கணும், பாப்பா பார்க்கணும், ஷூட்டிங்கை பார்க்கணும் அப்படின்ட்டுலாம் போகும்போது, ஃபேமிலியோட போகும்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அவருடைய ரூமில் கதற கதற சிரிக்க வச்சுட்டு வந்தேன். அது எனக்கு இன்னும் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அப்புறம் வந்து பாப்பா சொன்னாங்க, சார் உங்களை மாதிரி அப்பா பேசுவார் அப்படின்னு. சரி பேசுங்க அப்படின்னாங்க. சார் பேசட்டுமா, என்ன ஆக போகுதோ தலைப்பு செய்தி அப்படின்ற மாதிரி. அப்பாவுடைய வாய்ஸ் எப்படின்னா, அதாவது இந்த படத்துல வந்து இந்த குண்டம்மாங்கிற ஒரு கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்காங்க.
இவங்களோடெல்லாம் ஓடி நான் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு இன்னும் இந்த ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த ஆண்டவனுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கணும். பொதுவாக மற்ற உயிரினங்களை திருப்பி போட்டால் அந்த கடவுள்ன்ற வார்த்தை வருமோ அப்படிங்கிறது தெரியல. ஆனால் டாக்கை மட்டும் நீங்கள் திருப்பி போட்டீங்கன்னா அது காடுன்னு வரும். அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது பத்திரிகை நண்பர்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இறைவன் மிகப்பெரிய ஒரு இந்த படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
ஒரு நிமிஷம்
Thank you robo. அந்த சிரிப்பு ரொம்ப பர்ஃபெக்டா இருந்துச்சு சார். என்ன பேசணும்னு தெரியும் எல்லாருக்கும்.
சார், நம்ம ரெண்டு பேரும் ஒரு photo sir. Thank you sir. Yes,
ஆமாம், சிறப்பாக முடிஞ்சா ட்ரெய்லர் லான்ச்சு.
சூப்பராக போச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு.
ஆமாம்,
எஸ், ரொம்ப ஈகராக இருக்குது படம். ஏன்னா ட்ரெய்லர் சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. ஸோ ஈகராக இருக்க படம் அவுட்புட் எப்படி இருக்க போகுது நாங்கள் பார்த்துட்டோம். பட் ஆனால் ஆடியன்ஸ் சைட்லேருந்து ஒரு எப்படி ரெஸ்பான்ஸ் வரப்போகுது, எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க, எல்லாரோடையும் கனெக்ட் ஆகுதான்ற விஷயம் வந்து அந்த பதட்டம் இருக்குல்ல, பதஷ்டம், அந்த பதஷ்டம் இருக்குது.
28ஆம் தேதி படம் ரிலீஸு. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக பாருங்கள்.
ஆமாம், if you are dog lovers கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கலாம்.
ஆமாம், அதே மாதிரி ஆமாம் பார்க்கலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமாம், நான் நிறைய பேர் எல்லாரை பற்றியும் நான் வந்து வீடியோலேயே பேசல. ஸோ எஸ்எஸ் பற்றி எல்லாரை பற்றியுமே பேசிட்டேன். அண்ட் மெயின் அக்ஷயம் மறந்துட்டேன். சச் அ ஸ்வீட்டஸ்ட் கேர்ள். அவள் ரொம்ப சமத்து. நாங்கள் கூட 6 அறிவு இருக்கிற ஆள் வந்து ஒரு 10 டேக் வாங்குவோம். ஆனால் அதுக்கு 5 அறிவு தான் இருக்குது. வெறும் ஒரே டேக்கில் முடிச்சுட்டு சூ சூ அப்படின்னு தட்டி விட்டு போகுது. நான் இப்போ அப்போ அவ அவன் பேசுறீங்களா, வேறு யாரும் இல்லை, அந்த டாகை பற்றி தான் சொல்கிறேன். அவரோட உண்மையான பேர் அக்ஷி, படத்தில் வந்து பைரவா. ஸோ அதனால் அவ்வளோ க்யூட்டாக வந்து அந்த அறிவு இருக்குது பாருங்களேன், அந்த குட்டியூண்டு மூளைக்கு அந்த அறிவு, 5 அறிவு இருக்கிற ஜீவன் வந்து சூப்பராக பண்ணுச்சு. நானே வந்து சில ஷார்ட்லாம் கோட் ஷாட்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. அந்தளவுக்கு சந்துவை நான் அவ்வளோ அழகாக ட்ரெயின் பண்ணிருக்கேன். இப்படி ஸ்பீக்னா ஸ்பீக் பண்ணும், அதுக்கப்புறம் இது வந்து ஃபட்ஜ்னா இழுக்கும், அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் அந்த டீமோட நான் வந்து ப்ரமோஷன்ஸ் இன்டர்வியூஸ் போகும்போது நான் அந்த டீமோட vlog வந்து எப்படி எல்லாருமே ஒர்க் பண்ணுன்றதை நான் போடுறேன். ஓகேங்களா?
ஓகேங்க, நன்றி மக்களை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக ட்ரெய்லர் லான்ச்சை முடித்து விட்டு வந்து விட்டோம்.
எஸ். ஸோ எங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓய்,
ஓகே, அண்ட் இந்த செயின்லாம் பாருங்கள், புதுசு புதுசாக போட்டிருக்கோம். இது வந்து நியூ லான்ச்.
ஆஹா,
ஸோ இது வந்து சாய் ஹர்ஷித் அப்படின்ற ஒரு ஆன்லைன் பேஜ்லேருந்து வாங்கினேன். ஸோ எனி டீட்டெயில்ஸ்?
இது என்னது? மீனாட்சி.
ஆமாம் ஆமாம், இது வந்து என்னென்னா மீனாட்சி அம்மன். இதே மாதிரி காமாட்சி இருக்குது, முருகர் வாங்கியிருக்கேன், எல்லாமே வாங்கியிருக்கேன்.
அடடா.
ஓ, இதுக்கப்புறம் ஒன்லி ஃபுல்லி அப்கிரேட்ஸ் மட்டும்தான்.
அடடா.
ஸோ கண்டிப்பாக வீட்டுக்கு வந்தாச்சு. தம்பியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாதி உசுறு வருது எனக்கு.
ம் ம் ஆமாம், வேகமாக ஓடி வந்துட்டோம்.
ஆமா.
சின்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் Pandiyammaக்கு பெல் பட்டன் தட்டினா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.
பாய் பாய்.